ஆதி ஒரு காலம் ஏத்து ஏத்து ஆதி ஒரு காலம் சிவரக்கோட்டையில் எங்க ஐயாக்கா வாழ்ந்த காலம். பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இங்க உள்ள சாமி பூரா இந்த செண்பகமூர்த்தி ஐயனாரு, முத்தையா சாமி, இந்த பட்டவன், சீலக்காரி அம்மா, மாரியம்மே, இந்த சாமியெல்லாம் அன்னைக்கு பாட்டைங்க உருவேத்தன அதே வீரமும் அருளும் இருக்கா. ஆடணும் உண்மையான சாமி அப்படி குதிச்சு ஆடி வரும். உண்மையான சாமி ஆடினா மதுரை ஏர்போர்ட்டில் விமானத்தில் ஏறும்போது கூட பாட்டு சவுண்டு கேட்டுச்சுன்னா அருள் பிடிச்சுன்னா அடுத்த பிளேட்டில் ஓமுன்னு ஆடி வந்துடுவேன். இப்போ ஆடுறது பூரா சில பேர் கட்டிங்கை போட்டு மங்கு மங்குன்னு குதிக்கிறேன். என்ன என்னன்னு கேட்டால் சொல்ல தெரியலை. புசு புசுன்னு அடுத்த கட்டிங்க ரெடி பண்ணுறேன். அதே மாதிரி பொம்பளையால் ஆடும்போது பீரோல் சாவி செல்லை கொண்டு போய் இடுப்பில் சொல்லிக்கிட்டு ஆடாதிய. காரைக்குடி பக்கம் அப்படித்தான் ஒரு பொம்பளையால் ஆடி டிஸ்பிளே உடஞ்சி வச்சு மாற்றி விட்றான்னு உள்ளே வந்து அழுகுது. நான் ஒன்றும் செகண்ட் ஹேண்டில் செல்லை ரிப்பேர் பண்ணுற கடை வச்சுக்கல. மருதமணியும் கண்ணுக்குள்ளே கண்ணாடியை வச்சு இப்படி பார்க்க போகிறது கிடையாது. அல்லோ இழுப்பா வருமா ஒரு சோக்கர் வாடா
வாடா ஒரு ரம்மி.
சாமி அழைக்க போறேன். ஹலோ சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாதே சிவகங்கை நன்னாடு அஞ்சு ஜட பரசிவரே உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல உள்ள சிவரக்கோட்டை மண்ணுல உள்ள என் பட்டவனையும் ஐயனாரையும் என் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொட்டலில நாங்க வீரம் குறையலே, அன்று சொன்ன வாக்கு மாறல, இந்த மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி என் சாமி கொஞ்ச நேரம் நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த சிவரக்கோட்டை ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கணும்னு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா, நீ குத்த வச்சது மேல மடப்பு அட கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி பொட்டலாம்.
டாய்
அந்த கலுங்கடி எல்லையை விட்டு தங்கியிருப்பது கருப்பாயூரணி. அந்த கருப்பாயூரணியை விட்டு கொஞ்ச நேரம் சிவரக்கோட்டையில உள்ள இந்த செம்பகமூர்த்தி ஐயனாரு எந்த குதிரடா உன் சொந்த குதிரே, ஆதி நலையில இந்த சிவரக்கோட்டை கிராமத்துல நம்ம கிழவன் கிளவி ஓடையில
ஓடி வாடா.
இந்த சிவரக்கோட்டை சாமிக்கெல்லாம் இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிழவன் மாட்டு வண்டி கட்டி அங்கே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கனத்த வர ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாட்டை ரெண்டா பூட்டி மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கு ஐயனாருக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் இங்க உள்ள கருப்பனுக்கும் பட்டவனுக்கும் கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தேர முட்டி வீதிக்கும் அங்க பூப்பார தானே ஏத்தி ஆண்டி சாமிக்கு புள்ள மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
ம் பாண்டிய முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சிவரக்கோட்டையில உள்ள என் கருப்பனையும் பட்டவனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான், எந்த சாமிக்கும் சிவரக்கோட்டை சாமி புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே சிவரக்கோட்டை சேர்வார் மைய அண்ட சாமிக்கு வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு துள்ளி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா.
எந்திரா.
கிழக்க கீநாடு போய் இந்த சிவரக்கோட்டை சேர்வார் மையம் கீநாடு போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வாராக. அப்ப சிவரக்கோட்டையில உள்ள கிளவி சொன்னுச்சா, இந்த தொத்த கண்டை வாங்கி இந்த குரு வெட்ட மனுஷன் என்ன செய்ய போறாக? கிழவன் சொன்னானா, இந்த சிவரக்கோட்டையில உள்ள சாமி கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது சிவரக்கோட்டை கண்டு நம்ம காவாருதுடா இந்த மண்ணுல மாடு வளருது, இந்த சிவரக்கோட்டையில ஒரு மணிக்கெல்லாம் மணிச்சத்தம் கேக்குதுடா. மாடு பெருசா இது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போகணும், இது சிவரக்கோட்டை கோயில் மாடா நம்ம அவத்து விடணும்னு முப்பாட்டேன்னு சொல்லுறாரு. அப்ப ஊரு கூட்டம் போட்டா இந்த மாடு விளையாடாது, அங்க போனா இந்த ஊருக்கு அசிங்க வரும்னு யாரும் வர மறுக்க கிழவன் ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு அலங்காநல்லூருக்கு. அப்ப கிழவி சொன்னுச்சான், மாலையிட்ட என் கணவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாக. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல செம்பகமூர்த்தி ஐயனார, இடது கொம்புல பட்டவனும் தாயிலி திமுள்ள நிக்கிறான்டா பதினெட்டாம் படியா.
கருப்பு
வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டு பறியுது. இந்த அகமுடைய வம்சத்துல பிறந்த சேர்வார் மையம் சொல்லி மாடவுக்குறாரு. இது சிவரக்கோட்டை கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வாரேன். மாடிய தாண்டுது இந்த சாமி மாடு வலதுகம் பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. சிவரக்கோட்டை சாமி மாடு இடதுகம் பச்சாக்கிது. அப்ப தொட்ட எதிரிக்கெல்லாம் குத்து விழுகுது. அப்ப புடியாரன் பயந்து சொன்னானா, இந்த சிவரக்கோட்டை சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதவாயா புலந்து நிக்குதுடா. இது வெள்ளா பையா சாமி மாடு. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடம்பரமா என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா.
காளி முனி ஐயா
உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. இந்த சிவரக்கோட்டையில உள்ள இந்த ஐயனாரையும் தங்கச்சி முத்து மாரியும் இந்த பட்டவனையும் பார்க்க கிளம்பிட்டான்டா கீநாட்டு மண்ணை வெட்டு. என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் சிவரக்கோட்டையில உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ எந்திரி.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ள நல்ல குதிரையறி என் செண்பகமூர்த்தி ஐயனாரே, உன் குதிரை தடம் பொன்னிறமா, உன் குதிரை கால தங்க நிறமாட்டா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பு குதிரை ஏறி ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
படுத்தது அல்லங்கடியா என் பட்டவன காணாமுடாய். ஒத்த காலு ஜப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா.
எந்திரா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு ஜப்பானியா, ஒரு காலு நொண்டியடா சாமி நொண்டியடா.
ஒத்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா, ஒரு காலு நொண்டியா பாண்டி முனியையா சுருட்டு வாட அடிக்குதடா அடிக்குதடா, ஓடி வாடா நீ ஓடி வாடா ஐயா ஓடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறுதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா நீ முருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
என் ஆட்டுக்குத்தான் என் தண்ணி வச்சான் என் அலறுதுடா உன்னருவா கருப்பேன் உன்னருவா.
ஏ ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
அடாடாடா. அன்னைக்கு செருப்ப போட்டி உன் சலங்க அதிருதுடா. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி பதினெட்டாம் படி கருப்பிட்டா
ரோசமான சாமினா எந்திரிச்சாரா எந்திரா ஓடி வா
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாடா தங்க கருப்பு.
அட வந்தானா ஓடி வந்தானா எங்க கரும்பு வர தந்தாண்டா தங்க கரும்பு. அடாடாடா
ஓடி வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
கருப்பு.
சிவரக்கோட்டை கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா செண்பகமூர்த்தி ஐயனார் ஐயா, ஐயனாரு தத்துருமா இருக்கிறார் ஐயா. சிவரக்கோட்டை மக்களை எல்லாம் காக்கிறார் ஐயா. சிவரக்கோட்டை கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரு தத்துருமா இருக்கிறார் ஐயா. சிவரக்கோட்டை மக்களை எல்லாம் காக்கிறார் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா முத்தையாவும் பட்டவனும் முத்தையாவும் பட்டவனும் கள்ளிசரி காளிமுனியை வந்துதானே நிற்கிறான் ஐயா. சிவரக்கோட்டை கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா வீராங்குறையலையா. பாட்டஞ்சாமி நின்றுதான் விளையாடுது வாரையா, பாட்டஞ்சாமி நின்றுதான் விளையாடுறது வாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டாம் படியா சிவரக்கோட்டை மங்களை காக்கத்தானே வந்துதானே நேராச்சியா. சிவரக்கோட்டை கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் தத்துருமா இருக்குதையா. சாமி போறான் மக்களை எல்லாம் காக்குதையா. சாமி போறான் மக்களை எல்லாம் காக்குது பாரையா. ஏன்னா பேர் வாங்குறதுக்கோ உங்கள்கிட்ட கைதட்டு வாங்குறதுக்காக நான் சாமி கூப்பிடல. நாங்கள் பரம்பரை கோடாங்க. சும்மா வந்து ஒரு விளையாட்டுக்கு ஒரு சாமியை ஒரு ஊரில் வந்து அழைக்க முடியாது யாருமே. ஆனால் அப்போ உள்ள சாமியை நீங்கள் நினைக்கலாம், ஏன் சாமியை கூப்பிட்றாருன்னு. இதில் கணக்கு இருக்கு. ஒரு ஊர் நல்லா செழிப்பாக இருக்குது, மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னா, இப்போ மனுஷனுக்கு மனுஷனுக்கு போராமப்பட்டது போய் கிராமத்துக்கு கிராமம் போறாமையாக இருக்கு. அப்போ இந்த ஊர் எப்படி இருக்கு? அப்போ இங்கே உள்ள இந்த சாமி தாண்டா அந்த மக்களை இவ்வளோ தூரத்துக்கு உயர்த்தி கொண்டு போகுதுன்னா முதல் அந்த சாமியை மறிச்சு கட்டுறான்றேன். இதெல்லாம் நடக்குது. ஆனால் அதெல்லாம் உடைக்கிறதுக்காகத்தான் இந்த அருளை எழுப்புறது. இங்கே சாமியை யாரும் மறிச்சு கட்டாத அளவுக்கு சாமி துடியா இருக்குது என்பது கண்குளிர கண்ட உண்மை. நம்புனா நம்புங்க. நானா கலிஜரி காளிமுனியே என் சாமி இல்லைன்னா இவ்வளோ தூரத்துக்கு நாடக உலகத்தில் ஒருத்தன் தனிப்பட்ட முறையில் பேர் வாங்குறேன்னா அவன் சாமி தான் துணையாக இருக்கு. சாமி துணை உங்கள் அன்பு தான், வேற எனக்கு எதுவுமே கிடையாது. அனுதினமும் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் எந்த கோயிலுக்கு மாலை போடலாம், எந்த கோயிலுக்கு என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்கள் குலசாமியை மட்டும் நீ மறந்துடாது. குலசாமியை டெய்லி கும்பிடு.
தத்துரூபமா காட்சி அளிக்கும். ஓ போடவா பாத்தியா, சாமிக்கு ஓ போட சொல்லிட்டேன். அப்ப எப்படி இருக்குவார் இந்த காலம். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது திருப்பதி ரேடியோ, சிவரக்கோட்டை, திருப்பதி திருப்பதி திருப்பதி.